அஜித்தை பேட்டி எடுத்த பத்திரிகையாளர் எனக்கு அவமானமாக இருந்ததுன்னு ஏன் சொன்னார் தெரியுமா? கவனமா கேளுங்க, இது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு உலக புகழ்பெற்ற பத்திரிகையாளர் இப்படி ஃபீல் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம அஜித் சாரோட ஆச்சரியமான ஒரு குணம் இருக்கு. அடுத்த ஐம்பது வினாடில அந்த மொத்த ரகசியமும் உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் அஜித் சார் சமீபத்துல கொடுத்த வட இந்திய ஊடக பேட்டி தான். மோட்டார் ரேஸ்ல இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பேன், ரசிகர் மனப்பான்மைன்னு பல விஷயங்களை பேசியிருந்தாரு. ஆனா அந்த பேட்டியை எடுத்த பிரபல பத்திரிகையாளர் அனுபமா சோப்ரா இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. துபாயில போய் அஜித்தை சந்திச்சப்போ அவங்க பக்கத்துல அவங்களோட மேக்கப் மேன் இருந்தாராம். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரான நம்ம அஜித் குமார் தனியா வந்திருந்தாராம். அவருக்கு மேக்கப் மேன்னு யாரும் இல்லையாம். இந்த கோலிவுட் சினிமால ஒரு சாதாரண ஆர்டிஸ்டே பெரிய டீமோட வர்றப்போ முன்னூறு கோடி பட்ஜெட் படத்துல நடிக்கிற உலக லெவல் ரேசர் ஒருத்தர். இந்த சென்னை கோடம்பாக்கம் வட்டாரத்துல இது ஒரு மிகப்பெரிய செய்தியா இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. அப்போ அனுபமா சோப்ரா தன்னோட மேக்கப் மேன் முகத்தை பார்த்துட்டு, அடடா, இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் இப்படி எளிமையா இருக்கும்போது நாம எதுக்கு இதெல்லாம் செய்யணும்னு அவமானமாகவும் வெக்கமாகவும் ஃபீல் பண்ணேன்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இதுதான் தலைன்னா சும்மாவா? தன்னோட எளிமையால ஒருத்தரை இவ்வளோ யோசிக்க வச்சதுதான் அஜித்தோட தனி ஸ்டைல். அவர் சொன்னாரு, எளிமைதான் நம்ம எதிர்காலத்தின் அடையாளம்னு. பணம் புகழ் எல்லாம் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு டவுன் டு அர்த் குணம் நம்ம தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய பாடம். அவரோட அடுத்த படத்துக்காக எல்லாரும் வெயிட் பண்றாங்க. ஆனா அவரோட இந்த பண்பு அவருடைய சினிமா வாழ்க்கையை விடவும் பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த அஜித் சாரோட சிம்பிளான விஷயம் எது? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த உண்மையான ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.